வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன கதை. ஒரு வெள்ளாடு தன் தாயுடன் ஆனி மாதத்தில் வெகு உல்லாசமாக துள்ளி விளையாடிக் கொண்டிருக்கையில் தாயை பார்த்து, ராசலீலை என்னும் பண்டிகை காலத்தில் விசேஷமாய் புஷ்பிக்கும் ராச புஷ்பத்தை ஏராளமாக தின்று பண்டிகை கொண்டாடப் போகிறேன் என்றது. அதற்கு தாயாடு, குழந்தாய், நீ நினைக்கிறபடி அது அவ்வளவு சுலபமான காரியம் அன்று. ராச புஷ்பத்தினுள் பண்டிகை கொண்டாடுவதற்கு முன்னுள் நீ அநேகம் கண்டங்களில் இருந்து தப்பி பிழைக்க வேண்டியிருக்கிறது. வருகிற புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் உனக்கு பொல்லாத காலம். துர்கா பூஜைக்கு உன்னை யாராவது பலி கொடுத்து விடுவார்கள். அடுத்து காளி பூஜை வருகிறது. அதையும் தப்பினால் ஜகாத்ரி பூஜை வரும். அப்பொழுது உயிர் தப்பியிருக்கும் எல்லா ஆடுகளையும் பலியிட்டு விடுவார்கள். இந்த கண்டங்கள் எல்லாம் நீ தப்பி பிழைத்தாயானால் கார்த்திகை மாதத்தில் ராஜபுஷ்பம் பண்டிகையை கொண்டாடலாம் என்று சொல்லிற்று. தாயாடு சொல்வதைப் போல நமது வாழ்க்கையில் நேரக்கூடிய கண்டங்களை உணர வேண்டும். இளமையில் மனதில் தோன்றும் எல்லாவித ஆசா பாசங்களையும் பூர்த்தியாக கூடியவை என நினைத்திருக்க கூடாது. நன்றி.